வணக்கம். ஒரு மனிதனை அவன் தாய், தந்தை, முன்னோர்களுக்கு அடுத்து அவனை காட்ப காப்பது குலதெய்வம். குலதெய்வம் அருள் இருந்தால் அவன் எப்பேற்பட்ட துன்பத்தையும் கடந்து விடலாம். அப்படியாக ஒரு ஆணுக்கு குலதெய்வமானது அவன் வாழ்நாள் முழுவதும் ஒரே தெய்வமாக இருக்குது. ஆனால் பெண்களுக்கு அவர் திருமணம் ஆகும் முன் ஒரு குலதெய்வமும் திருமணம் ஆனதுக்கப்புறமா கணவன் வீட்டு குலதெய்வம்னு மாறிடுது. அப்படியாக பெரும்பாலும் ஒரே குலதெய்வம் கொண் கோயில் கொண்ட ஆண் பெண் இருவரும் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெண்கள் அவர்கள் திருமணம் ஆன நாள் முதல் கணவன் வீட்டார் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய தொடங்குறாங்க. இன்னும் சிலர் தாய் வீட்டு குலதெய்வத்தை மறந்தும் விடுறாங்க. அவ்வாறு செய்யறது தவறு. கெட்ட காலங்களில் கணவன் வீட்டு குலதெய்வம் நம்மை காக்க முடியவில்லை என்றாலும் நிச்சயம் பெண் வீட்டு குலதெய்வம் அவர்களை காப்பாற்றும். ஆக நாம் மறக்காமல் தாய் வழி குலதெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும். ஒரு ஆணானவர் தன் தாயின் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய தன் ஆயுள் விருத்தி அடையும்னு பலருக்கும் தெரியறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் இடம் தாய் ஸ்தானம். இந்த நான்காம் இடத்திற்கு ஐந்தாம் இடமே எட்டாம் இடமாகும். ஒரு ஆணிற்கு மாறாக தசாபுத்தி நடக்குது. கண்டங்கள் வருது அப்படின்னு சொன்னால் தாயின் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய அனைத்து கண்டங்களிலிருந்தும் தப்பிக்கலாம். அதேபோல் ஒரு ஆணானவர் தன் தாயின் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய தன் ஆயுள் விருத்தி அடையும் அப்படிங்கிறதும் நம்ம கண்டிப்பாக நம்பிதான் ஆகணும். அதேபோல் ஒரு பெண்ணானால் தன் தாயின் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய தீர்க்க சுமங்கலியாகவும் மதிக்கத்தக்க பெண்மணியாகவும் இருப்பாங்க. மேலும் பெண் கொடுத்து எடுக்கிறதுல குலதெய்வத்திற்கான உறவுகளையும் கவனத்தில் கொண்டு செயல்படுவது சிறப்பு. அது அதுவே வாழ்க்கையை வளமானதாக ஆகும். ஒரே குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அண்ணன் தங்கை முறையாக கருதப்படுது. அதனால் அந்த மாதிரி செஞ்சுக்கிறது கண்டிப்பாக அதர்மம். அதனால் ஒரே குலத்தை சார்ந்தவங்க திருமணம் செய்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். மேலும் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு சென்ற பிறகு அந்த பெண் வருடத்தில் ஒரு முறையாவது அவள் தாய் வழி தந்தை வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வீட்டில் உருவாக இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் விலகி மனம் தெளிவடையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.